எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்ன கருத்துக்களையே நானும் திரும்ப பேசிவிடுவேனோ என்று எனக்கு ஒரு பயம் இருக்கிறது. காரணம், இங்கே பேசியவர்கள் யாருடைய பேச்சும் எங்களுக்கு கேட்கவில்லை. அப்படி ஏதும் நிகழ்ந்தால் என்னை பொறுத்து கொள்ள வேண்டும். நாடகமே எல்லாவற்றையும் பேசிவிட்ட பிறகு தனியாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் முன்வைக்கிறேன். இந்த நாடகம் மிகச் சிறப்பாக இருந்தது என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அது இந்த அரங்கிற்கு உரியதாக நான் கருதவில்லை. காரணம், இந்த அரங்கில் கூடியிருக்கிறவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய சாதி எதிர்ப்பு போராளிகள் என்று சொல்ல மாட்டேன், அது ஒரு கூடுதலான சொல்லாக இருக்கலாம். ஆனாலும் இந்த உணர்வு உடையவர்கள் கூடியிருக்கிறோம். இப்படி உணர்வு உடையவர்கள் மொத்த சமூகத்தில் ஒரு விழுக்காட்டிற்கும் குறைவாக இருக்கிறோம் என்பதுதான் வேதனையான உண்மை. எனவே தொண்ணூத்தொன்பது சதவீதத்திற்கும் கூடுதலாக இருக்கிற மக்கள் இது பற்றிய செய்திகளை அறியாமல் இல்லை, இந்த வலியை உணராமல் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். வெளி உலகில் என்ன கருதப்படுகிறது என்றால், எஸ்சி என்றால் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்துவிடும், நல்லது, இந்த வேலையை செய்துவிட்டு இடஒதுக்கீட்டில் அவர்கள் வாங்கிவிடுவார்கள், வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. இந்த நாடு சமூகம் எப்படி இருக்கிறது? மாட்டை மட்டுமல்ல, மாட்டு சாணியையும் புனிதம் என்று கருதுகிறார்கள். மாடாய் உழைக்கிறவனை தீட்டு என்கிறார். மாட்டு சாணியையும் புனிதம் என்கிறவர்கள் மாடாய் உழைக்கிறவனை தீட்டு என்கிறார்கள். எனவே இது போன்ற நாடகங்களை பொதுமக்களிடம் கொண்டு போக வேண்டும். கண்டிப்பாக இரண்டரை மணி நேரம் பொது இடங்களில் நடத்த முடியாது. சின்ன சின்ன பிரிவுகளாக பிரித்து ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் தெரு நாடகங்களாக இதனை கொண்டு செல்ல வேண்டும். பொதுக்கூட்டங்கள் போட்டு மக்கள் முன்னிலையில் இந்த செய்தியை பேச வேண்டும். என்னை போன்றவர்கள் எந்த நேரம் அழைத்தாலும் நாங்கள் பேசுவதற்கு வருகிறோம். எங்கள் பேரவையின் சார்பிலும் இது போன்ற கூட்டத்தை பொதுக்கூட்டமாக நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி நடத்துகிற போது நண்பர் சத்யராஜ், சமுத்திரக்கனி போன்றவர்கள் வந்தால் கூடுதலாக மக்கள் வருவார். தெருவில் நான் பேசுவதை கேட்பதற்கு வருவதை விட சத்யராஜ் அவர்கள் பேச வந்தால் கூடுதலாக வருவார்கள். இது நம்முடைய சமூக கடமை. கண்டிப்பாய் செய்வோம். நன்றி.